எங்களுக்கு இந்த கேஸ் மேலே தௌஃபிக், இந்த நூறு நிஷா, அக்பர் ஷா மேலே மட்டும் சந்தேகம் இல்லை, எங்களுக்கு இன்னும் நிறைய பேர் மேலே சந்தேகம் இருக்குது. எங்கள் அப்பாவோட சைனை வந்து ஒருத்தன் எங்கள் ஜாக்கீர் சொல்லி ஒரு எலக்ட்ரிஷியன் நாங்கள் வீட்டுக்குள்ளே விட்டோம். அவன் வந்து எங்கள் அப்பாவோட லெட்டர் பேடை எங்களுக்கே தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு இந்த எம்ஏகே டைல்ஸ் இருக்கவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கான். அவங்க வந்து எங்கள் அப்பாவோட சைனை ஃபோர்ஜரியாக போட்டுட்டு இந்த ஏஇட்ட கொடுத்து அவரை வச்சு கமர்ஷியல் லைசன்ஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. அதுக்கும் எங்கள் அப்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இந்த மாதிரி என்னோட சைனை ஃபோர்ஜரி போட்டிருக்கான் அப்படின்னு. இந்த ஏஇ அருணன் மேலேயும் எங்கள் அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, இந்த ச என்ன என்னோட சைனே ஃபோர்ஜரி போட்டு இவன் வந்து என்னோட இடத்துலயே இந்த கமர்ஷியல் வந்து வாங்குறதுக்கு இந்த எம்ஏகே டைல்ஸோட உடந்துன்னு சொல்லி. ஆனால் அது கூட எங்கள் போலீஸ் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாகவும் எடுத்துக்கல, அது காதில் கூட வாங்கலை. இபிஏஇ இபிஏஇ அருணன் அவர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தது கூட ஒரு ஃபோர்ஜரி சைன் போட்டிருக்கான்னு சொல்லி நாங்கள் சொன்னது கூட இந்த போலீஸ் வந்து காதுலயே வாங்கலை. அண்ட் இன் மோர் ஓவர் இந்த ஏஇ அருணனும் இந்த அக்பர் ஷாவும் ரொம்ப க்ளோஸ் திக்கஸ்ட் ஃப்ரெண்டு. நீங்கள் நான் வந்து அது வந்து எந்த ஆதாரமும் இல்லாமல் சொல்கிறேன்லாம் கிடையாது. நீங்கள் போயிட்டு அந்த அக்பர் ஷாவோட அந்த சிக்கனோட ஸ்டாலோட நீங்கள் எல்லாமே எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீட்டெயில்ஸாக தெரியும். அவனோட கடை வந்து கமர்ஷியலே கிடையாது. இதை நாங்கள் நீ ஏன் அவனுக்கு கமர்ஷியல் கொடுக்கலன்னு கேட்டால் அவன் சும்மா ஏழை ரெண்டே ரெண்டு கோழி தான் வச்சு பண்ணிட்டு இருக்கான், அவனுக்கே நான் கமர்ஷியல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு கமர்ஷியல் கொடுக்கல. ஆனால் இதே எங்கள் இடத்துல ஒருத்தவங்க கரண்ட் வச்சிருந்தாங்க, அவங்களுக்கு ஏன் கமர்ஷியல் கொடுக்கலன்னு அதே ஏஇ அருணன் ஃபைன் பண்ணி வாங்கிட்டு போனாங்க. இந்த அக்பர் ஷாக்கு பின்னாடி இந்த அருணன் கண்டிப்பா இருக்காரு, இந்த ஏஇ அருணன் கண்டிப்பா இருக்காரு. அவரை வந்து அவங்க கான்டாக்ட்ஸ் எடுத்து பார்த்தாலே தெரியும் அவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ பேசியிருக்காங்கன்னு சொல்லி. இதே எம்ஏகே டைல்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன இடம் கேட்டு எங்கள்கிட்ட வந்தாரு. வந்து அவர் எங்களுக்கே துரோகம் பண்ற மாதிரி எங்களோட அப்பாவோட கையெழுத்தை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே அங்கே ஒரு கோயில் சொத்தை அபகரிச்சு பிளாட்ஸ் போட்டு வித்தான்னு சொல்லி நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டே இருக்கோம். பட் நாங்கள் இதான் பெரிய இஷ்யூலாம் ஆக்காம இருக்கணும்னு நினச்சிங்கன்னா you have to take step. இதுதான் வந்து எங்களோட வந்து ஒரு ரொம்ப ஒரு வேண்டுகோளான விஷயம். நாங்கள் வந்து எங்கள் அப்பாவே போயிட்டாரு. ஸோ இப்போ நாங்கள் வந்து எங்கள் எங்கள் அடுத்தது நாங்கள் தான் சொல்லி நாங்கள்லாம் பயப்படுறதே கிடையாது. எங்களோட ஸ்ட்ராங்காக இருந்த எங்கள் அப்பாவே இப்போ எங்கள் கூட இல்லை. எங்கள் அப்பா பாசம் வந்து எங்களுக்கு மட்டும் மிஸ் ஆகலை. நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே தெரியும் இந்த ஹோல் கம்யூனிட்டிக்கே மிஸ் ஆயிருக்கு. எங்கள் அப்பா வந்து ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருந்தார். இப்போ யாருக்குமே அந்த ஸ்ட்ரென்த்னஸே இல்லை. இந்த ஹோல் கம்யூனிகேட்டே அது வந்து ஒரு பெரிய லாஸ். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்க்கு வந்து ஒரு ரொம்ப பெரிய அசிங்கமான விஷயம். ஒரு சமூக சேவை பண்றவங்க வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான டெத்லாம் வந்து ரொம்ப இது. அண்ட் மோர் ஓவர் இந்த நூறு நிஷா வந்து கோர்ட்ல ஒர்க் பண்றவ, அவளுக்கு எனக்கு தெரிஞ்ச அவளோட சேலரி வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்கும். அவளால் எப்படி இந்த லாயருக்கெல்லாம் வந்து இவ்வளோ காசு கொடுத்து இது இந்த கேஸ் எல்லாமே டீல் பண்ண முடியுது? ஒரு பிசிஆர் கேஸ் போடுறான்னா அவளுக்கு அவ்வளோ காசு வேணும். இவ எப்படி அந்த லாயருக்கு காசு கொடுக்குறா? எல்லாமே அந்த தௌஃபிக்ன்றவன் வேலை செய்யாம சும்மா கும்மாஸ்தா மாதிரி சுத்திட்டு இருக்கிறவன். இந்த நூறு நிஷாவோட சம்பாத்தியம் தான் அவனே உட்காந்து சாப்பிட்றான். இவன் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இவன் வீட்டுக்கு செலவு பண்ணுவாளா இல்லை லாயருக்கு கொடுப்பாளா? அப்போ இதுக்கு பின்னாடி வந்து யாரோ பெரிய ஒரு ஆள் இருக்காங்க. அது வந்து நாங்கள் வந்து ரொம்ப டவுட்ஃபுல்லாக நாங்கள் வந்து ரொம்ப ஆழமாக அதை நாங்கள் திங்க் பண்ணுறோம். யாருமே இல்லாமலாம் இவ இவ்வளோ சப்போர்ட்டா ஒரு சிசிடிவி கேமரா முன்னாடி அவன் கொலையும் பண்ணியிருக்க மாட்டான். அண்ட் இவளை பிடிக்க முடியலன்னு சொல்லி இவ்வளோ சுத்திட்டு இருக்க மாட்டான்.
இது வந்து கண்டிப்பாக வந்து ரொம்ப டீப்பாக போயிட்டு போலீஸாகவே ஆக்ஷன் எடுத்துட்டா எங்களுக்கு வந்து அது ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கண்டிப்பாக வந்து போலீஸ் ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். அண்ட் இப்போ எங்களுக்கு பாதுகாப்பே இல்லை. டெய்லி வரான் ஒருத்தன், வீடியோ எடுக்கிறான், போயிட்டே இருக்கான். அண்ட் எங்கள் எயிட் ஓ கிளாக் ஆனாலே இங்கே வந்து கஞ்சா அடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க. இப்போது எங்களோட எல்லா கம்யூனிட்டி பீப்புளும் போலீஸ்ட்ட பாதுகாப்பு கேட்டிருக்கோம். எங்களுக்கு என்ன பாதுகாப்பு, what next? இப்போ வந்து வாட் நெக்ஸ்ட்னு தான் எங்களுக்கு கொஸ்டின் இருக்கு. எங்கள் அப்பாவுக்கு எயிட்டீன்த் அன்னைக்கு இந்த எம்ஏகே டைல்ஸோட விசாரணை வந்து அன்னைக்கு கூப்பிட்டுருந்தாங்க. நீங்கள் எயிட்டீன்த் அன்னைக்கு நீங்கள் வாங்க, நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்க, அதை பற்றி நம்ம பேசுவோம், உங்களோட ஃபோர்ஜரி சைனை பற்றி. அதே எயிட்டீன்த் எங்கள் அப்பா இல்லை. அப்போது இது சந்தேகமாக எங்களுக்கு இது ரொம்ப பெரிய சந்தேகமாக இருக்குது. அந்த எயிட்டீன்த் விசாரணைக்கு வர சொல்கிறாங்க, அந்த எயிட்டீன்த் எங்கள் அப்பா இல்லை, அந்த எயிட்டீன்த் காலைல தான் மர்டர் பண்ணியிருக்காங்க. அப்போது இதுக்கு பின்னாடி அந்த ஏஇ அருணனும் இருக்கான், இந்த M K M tiles, L M A K tiles எல்லாரும் இருக்காங்க. எங்களுக்கு எல்லா மேலே டவுட். எங்களுக்கு ஒருத்தர் ரெண்டு மேலே இல்லை, எங்களுக்கு எல்லா மேலேயும் டவுட். நீங்கள் எல்லாரையும் தயவு செஞ்சு விசாரிச்சிங்கன்னா it will be very nice. இல்லைனா நாங்கள் வந்து எங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற வரைக்கும் we are not going to stop.
பேர் என்ன பண்ணுறாங்க இந்த நூறு நிஷா கோர்ட் ஊழியரா?
Mosina கோர்ட்டு அவங்க வந்து பெர்மனன்ட் ஸ்டாஃப்லாம் கிடையாது, சும்மா ஒரு டெம்பரரிக்கு டைப் ரைட்டிங் அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருப்பா கீழே, அவ்வளோதான். அதுதான் அவளோட வேலை. இதுதான் அந்த அவ வேலை பண்ணிட்டு இருக்கான். இவன் லாயர் சொல்லி சுத்திட்டு இருக்கான். இவன் ஒரு ஜஸ்ட் ஒரு குமாஸ்தா. இவன் இவன் ஆக்சுவலி இவன் லாயருக்கு படிச்சிருக்கான். இவன் லாயருக்கு படிக்கும் போது ஏதோ பொண்ணுங்க கேஸ்லேயே அவன் மாட்டியிருக்கான். ஸோ அந்த எனக்கு அந்த கேஸ் நேம் தெரியல, சாரி. அந்த கேஸ் இருக்கிறதுனால இவன் வந்து லாயர் ஆக விடலை. லாயர் ஆக விடாம இவன் ஒரு குமாஸ்தாவா இவங்க வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது கோர்ட்லேயும் இவன் குமாஸ்தாவா இருக்கான், பட் பப்ளிக்லேயும் ஒரு லாயர் லாயர்னு சொல்லி சுத்திட்டு இருக்கான், அவ்வளவுதான். இவ வந்து அந்த கோர்ட்ல வந்து டைப்ரைட்டிங் டைப்ரைட்டிங்கா இருக்கா ஜஸ்ட். அதுவும் பெர்மனன்ட் இல்லை, டெம்பரரியா, நெல்லை மாவட்டத்திலேயே.
இங்கே நம்ம நெல்லை மாவட்ட நீதிமன்றம்.
அண்ட் அந்த இடத்துல இருக்கிற ஒரு பர்சனுக்கு எங்க அப்பா வந்து பாவம் இருந்துட்டு போன்னு சொல்லி ஒரு சின்ன வீடு கொடுத்தாரு. இன்னைக்கு நீங்க லெவன்த்துன்னு ஒரு பையனை அரெஸ்ட் பண்ணிருக்கீங்களே, அவனை பாவம் பார்த்து தான் எங்க அப்பா வீடு கொடுத்தாரு. இன்னைக்கு அவன் தான் எங்க அப்பாவுக்கு வந்து மீடியேட்டர் வேலை பண்ணியிருக்கான். இவன் மசூதிக்கு போயிட்டான், இவன் மசூதியில இருந்து வெளியே வந்துட்டான். நல்லதுக்கு இந்த ஹெல்ப் பண்ற யாருக்குமே இந்த உலகத்துல வந்து இதே கிடையாது. எங்க அப்பா அவனை பாவம் பார்த்து அந்த இடம் கொடுத்தாங்க அவன் அப்பனுக்கு. அவன் அவனோட புள்ள வந்து எங்க அப்பாவுக்கு மீடியேட்டர் வேலை பண்ணியிருக்கான். இவங்களாம் இந்த உலகத்துல என்ன சம்பாதிக்க போறாங்கன்னு எங்களுக்கு தெரியல.
ப்ளஸ் டூ படிக்கிற பையன் வந்து இவ- இவங்களோட மகனா?
அவன்
இந்த தேவை நூறு நிஷாவோட மகனா?
நூறு நிமிஷம் ஒரு மகன் இல்லை. அந்த இடத்துல வந்து அவங்க அவங்களோட ஃபேமிலி தான் அங்க இருக்காங்க, அவங்களோட ஃபேமிலி தான் அங்க இருக்காங்க.
உறவினர் தான்.
அங்க இருக்கிற ஒரு பர்சனை எங்க அப்பா வந்து சரி நீ வந்து ரொம்ப நாளா இங்க இருக்க, இந்த வீடை நீ எடுத்துக்கோ, இங்கேயே இரு அப்படின்னு சொல்லி பாவம் பார்த்து கொடுத்தது, நீ இருந்துட்டு போண்டு. இன்னைக்கு அவனோட பையன் தான் எங்க அப்பாவுக்கு மீடியேட்டர் வேலையே பண்ணியிருக்கான். எங்க அப்பா எங்க போறாரு எங்க வராருன்னு சொல்லி.